Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விடுகதை பார்க்கலாம் வாங்க. பல் விளக்காதவன், ஆனால் அவன் பல் எப்பொழுதுமே வெள்ளையாக இருக்கும். அவன் யார்? 1 2 3. விடை பூண்டு. கழுத்தை வெட்டினால் கண் தெரியும். அவன் யார்? 1 2 3. விடை நொங்கு. வெள்ளை மாடு வாலார் நீர் குடிக்கும். அவன் யார்? 3 2 1. ஆன்சர் விளக்கு. பிறந்த நாள் முதல் வயிற்றாலே அசைந்து போவான். அவன் யார்? 3 2 1. ஆன்சர் பாம்பு. ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாமா. அவங்க 3 பேர்த்தோட பேருமே அறிவு, பணம், நம்பிக்கை. ஒரு நாள் அவங்க 3 பேருமே பிரிஞ்சு போகிற நிலமை வந்துச்சாம். அப்போ அறிவு கேட்டுச்சாமா, நம்ம எல்லாரும் ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போயிட்டு கடைசியில் எப்பயாச்சும் மீட் பண்ணணுமே அப்படின்னு கேட்டாங்களாமா. அதுக்கு பணம் சொல்லிச்சாமா, நான் எப்பயுமே பணக்காரங்க கூட தான் இருப்பேன், நம்ம அங்கே மீட் பண்ணலான்னு சொல்லிச்சான். அப்போ அறிவு சொல்லிச்சா, நான் கோயில், நூலகம் அந்த மாதிரி இடத்துல தான் நான் எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சாமா. பணமும் அறிவும் கேட்டுச்சா, நம்பிக்கைகிட்ட கேட்டுச்சா, ஏன் நீ எதுவுமே பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லிச்சா. அதுக்கு நம்பிக்கை அழுதுகிட்டே சொல்லிச்சா, நான் எங்கேயாச்சும் போயிட்டேன்னா நீ திரும்ப பார்க்க முடியாது, பணத்தையும் அறிவையும் எப்போ வேணால் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சாமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.